DAN Tamiloli நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், வார வாரம் ஈழத்து கலைஞர்களையும், அதாவது ஈழத்துல எடுக்கக்கூடிய படங்களையும் அப்படம் சார்ந்து பணியாற்றக்கூடியவர்களையுமே இந்த நிகழ்ச்சியினூடாக அழைத்து வருவது வழமை. அந்த வகையிலே தென்னிந்தியாவிலே கன்னடத்திலிருந்து இங்கே வந்து என்னுயிரே மற்றும் டாக்ஸிக் லவ்வில் ஹீரோயினா பண்ணிட்டு இருக்கக்கூடிய அம்ரிதா ஆராத்யா இந்த நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம் அம்ரிதா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, thank you.
Okay, first time Sri Lanka வாரீங்களா?
ஆமாம்.
ஓகே, எப்படி இருக்கு ஸ்ரீலங்கா அண்ட் ஸ்ரீலங்கா பீப்புள்ஸ் எப்படி இருக்காங்க?
ஆக்சுவலி ஸ்ரீலங்கா வந்து ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. I think this is my first foreign ட்ரிப்னு சொல்லலாம்.
ஓகே
படத்தினாலே வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா விட்டு வெளியில வந்து நடிச்சிட்டு இருக்கு. ஸோ எனக்கு ஆக்சுவலி ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு, இடம் ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. And peoples are also really good.
Okay, சரி. அதாவது நீங்க வந்து இப்பதான் வந்து எங்களுடைய ஈழத்திரையில காலடி எடுத்து வச்சிருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக எங்களுடைய மக்களுக்கு நீங்க எவ்வளவு காலம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அந்த மாதிரியான பொதுவான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இயலுமா?
நான் ஆக்சுவலி பேசிக்கலாக I'm a model.
Okay
So நான் மாடலிங் பண்ணிட்டு இருந்தேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல மாலி மாலிக்யூல்ஸ் மிஸ் பெங்களூர் வின்னர் நான் பெங்களூரில். அண்ட் அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆட் ஷூட்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அண்ட் ஆஃப்டர் that வந்து சின்ன சின்ன படத்துக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஒரு சின்ன கேரக்டர் ரோல் ப்ளே ப்ளே பண்ணியிருக்கேன் சீரியலில் வந்து, கன்னட சீரியலில். அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் ஃபார் ப்ரொஃபைலுக்காக. ஸோ இப்போ நம்ம எப்படி நடிக்கிறோன்றது தெரியணும்ல. ஸோ அதனால் வந்து I had to play one character role. அதுக்கப்புறமா வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்ச படமே என் உயிர். ஸோ என்னோட ப்ரொஃபைல் அவங்களுக்கு அனுப்பி, ஸோ I had approach பண்ணேன். It took some time, but the time was worth. எனக்கு என்னை வந்து ஆன்லைனில் ஆடிஷன் பண்ணி என்னை செலக்ட் பண்ணாங்க. So I think I was lucky. எனக்கு என்னுயிர் படமே வந்து என்னுடைய எனக்கு கிடைச்ச கிஃப்ட்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே
ஸோ எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எனக்கு இந்த ஃபீல்டில் கொண்டு வந்தது Akash sir. So I am really thankful for him. அதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து என்னோட நடிகை பார்த்து and he has given me another project, Toxic Love. அதில் மெயின் லீடாக கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு அது I'm so happy for that. So I'm doing, எனக்கு நல்லா பண்ணிட்டு இருக்கேன்னு ரொம்ப இது பண்ணுவாங்க, என்கரேஜ் பண்ணி. And he actually teaches me a lot. இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் கொடுக்கணுன்றது நிறைய விஷயங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. So from being a model to an actress, it's a big journey. ஒரு ஃபைவ் இயர்ஸ் எடுத்துச்சு எனக்கு.
ஓகே, சரி. அதாவது இப்படி ஒரு படம் இங்கே உருவாக்க போறாங்க ஈழத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஜெய் ஆகாஷ் தான் இயக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி அது அறிய கிடைச்சது?
அவங்க வந்து நிறைய வ ஆமாம்,
ஸோ யார் மூலமாவது நீங்க தெரிஞ்சீங்க?
சோஷியல் மீடியா.
ஓகே, சோஷியல் மீடியாவினூடாக ஆன்லைன் ஆடிஷன் பண்ணிட்டு நீங்க எப்படி ஹீரோயினா செலக்டா இருக்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக அது ஒரு பெரிய விஷயம். அதாவது முதல் படமே ஒரு பிரபலமான நடிகருடன் இணைந்து நடிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
கண்டிப்பாக.
ஸோ ஆரம்ப காலங்களில் நீங்க சீரியல்ல ஒரு ஆக்டரா பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ வந்துட்டு இந்த முழு நீள திரைப்படங்கள் இணைந்திருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஆக்டிங் வைஸா எப்படி இருக்குது? ஓகேவா இருக்கா?
ஆக்சுவலி ஆக்டிங்ன்றது it's not a easy job. ரொம்ப ஈஸி கிடையாது. ஸோ பெரிய நடிகரோட நடிக்கிறது வந்து இன்னும் கஷ்டம். கொஞ்சம் கான்ஷியஸாக இருப்போம், பயமாக இருக்கும். ஸோ அது அதுலேருந்து வெளியில் வந்து நம்ம நடிக்கணுன்றது ஈஸி கிடையாது. ஏன்னா அவங்க நல்லா நடிப்பாங்க, எங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்காது, நம்மளால பண்ண முடியுமான்ற ஒரு டவுட் இருக்கும். பட் அதை வந்து எங்களுக்கு ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ் கொடுத்து நீங்கள் பண்ணலான்றது அது வந்து ஒரு டைரக்டர்னால தான் எடுக்க முடியும். அண்ட் ஆஸ் அ டைரக்டர் வந்து அவங்க I made sure that என்னுடைய ஆக்டிங் வந்து நல்லா எடுத்து வெளியில கொண்டு வந்திருக்காங்க. So I think that's a big job. So அது நீங்கள் படத்தை பார்க்க பார்க்கும்போது தான் தெரியும்.
ஓகே, இந்த என்னுயிரே திரைப்படத்துல உங்களுடைய கேரக்டர் என்ன மாதிரி இருக்கும்? ஸோ அதை பற்றி நீங்க பகிர்ந்து கொள்ளலாமா?
என்னோட கேரக்டர் அதில் வந்து ஒரு வில்லனோட தங்கச்சி.
Okay.
And I play a soft character and I fall in love with the hero. So அதுதான் என்னோட கேரக்டர். ஸோ அதுக்கப்புறம் வந்து எப்படி போகுது, என்ன ஆகுன்றது கதை. ஸோ why எனக்கு அவங்கள ஏன் பிடிக்கும், ஸோ அது அது story. I think I am not suppose to say that.
Okay, அப்ப நீங்க இந்த கதையை உங்களுக்கு சொல்லும் பொழுது, இந்த கேரக்டரை சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? மைண்ட்ல நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, ஓகே நான் இது செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரிலாக்ஸ் ஃபீல்ல வந்தாச்சா, இல்ல ஒரு பதட்டத்தோடு தான் இந்த கேரக்டரை ஏற்றுக்கொண்டீங்களா?
இல்லை இல்லை எனக்கு பயமாக தான் இருந்துச்சு. Because first time நான் இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்கா வந்து படத்தை பண்ணுறேன்றதே வந்து எனக்கு ஒரு பயம்தான். எப்படி பண்ண போறேன், என்னை நம்பி வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து படத்தை எடுக்கிறாங்க, ஸோ என்னால் வந்து ஜஸ்டிஸ் பண்ண முடியுமா இல்லையா, என்னால் முடியுமான்றது எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு. பட் வந்து அவங்கள மீட் பண்ணி, ஸோ அவங்க வந்து எல்லாருடையும் அந்த ஹீரோவா இல்லாமல் வந்து அந்த ஆட்டிடியூட் இல்லாமல் எங்களோட இறங்கி வேலை செய்வார். எங்களுக்கு வந்து தப்பாக பண்ணிட்டு இருந்தாலும் ரொம்ப சாஃப்டாக சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதுவே எங்களுக்கு இப்போ யாருக்காவது நீங்கள் கத்தி திட்டி சொல்லி கொடுத்தா அவங்களால பண்ணவே முடியாது. As an artist we need that space. So அவங்க வந்து அதை புரிஞ்சுட்டு எங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த அந்த சொல்லிக் கொடுக்குற விதம் வந்து it make sure that எங்களால் பண்ண முடியுன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும். ஸோ அந்த மாதிரி அவங்க சொல்லி கொடுத்து, so I did it.
Okay, அதாவது நீங்க சொல்றீங்க, அதாவது கன்னடத்துல தான் உங்களுடைய பயணம், திரைப்பயணம் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
கண்டிப்பா நீங்களுமே உங்களுடைய பிறப்பு இடம் அப்படின்றது வந்து கன்னடம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளவு ஃப்ளூவெண்டா தமிழ் வருது, ஸோ எப்படி?
நான் ஆக்சுவலி கர்நாடகா தான். என்னுடைய மதர் டங் வந்து கன்னடா தான். பட் நான் என்னோட படிப்பு வந்து Chennai. So father had had to transfer, he got transfer to Chennai.
okay
So அதனால் என்னுடைய காலேஜ் வந்து சென்னையில் தான் நான் படித்தேன். ஸோ எனக்கு அங்கே தமிழ் கற்றுக்கிட்டேன். எனக்கு நிறைய தமிழ் சாரி நிறைய மொழி கற்றுக்கிறது என்னோட இன்ட்ரெஸ்ட். ஸோ இங்கே வந்து சிங்களா கூட கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி கத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றதை நம்பவே முடியல, அந்த அளவுக்கு ஃப்ளூவெண்டா பேசிட்டு இருக்கிறீங்க. அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய படங்கள், இந்த மாதிரி, அதாவது தமிழ் படங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் அதீதம் எப்படி ஏற்பட்டது?
எனக்கு அந்த மாதிரி எதுவும் பர்டிகுலராக இல்லை. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியே வந்து தமிழில் தான் எனக்கு வந்தது. ஸோ அதனால எனக்கு தமிழ் நல்லா தெரியும். அண்ட் தமிழில் நான் கண்டிப்பாக சாதிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது. ஸோ கன்னடான்றது எனக்கு தெரியும். பட் ஒரு கன்னடா பொண்ணு தமிழில் வந்து நடித்து I think அது ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும். நம்ம நம்ம பண்ணும்போது நான் இவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக தமிழ் பேசுகிறேன்னா I want to make sure நான் ஒரு நல்லா படம் பண்ணணும்னு எனக்கு ஆசை. என்ன என்னை வந்து நான் தமிழில் தான் நான் லான்ச் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
ஓகே, கண்டிப்பா. தொடர்ந்தும் அம்ரிதாவினுடைய பயணம் தமிழ் திரையுலகத்தை நோக்கி இருக்குமா, அல்லது போனால் அதர் லாங்குவேஜ்லயுமே உங்களுடைய கால் தடத்தை பதிக்க தயாரா இருக்கீங்களா?
இல்லை, அதர் லாங்குவேஜஸ்லேயும் நான் பண்ணுவேன். எனக்கு எல்லா லாங்குவேஜஸ்லேயும் பண்ணுறன்ற ஆசை இருக்குது.
ஓகே,
I'm not particular இந்த லாங்குவேஜ் தான். லாங்குவேஜ்ன்றது I want to work. எனக்கு நல்ல கேரக்டர் எங்கெங்கே கிடைக்குது நான் கண்டிப்பாக எல்லா இதுலேயும் பண்ணுவேன்.
சரி. அப்படியே வந்து இந்த என்னுயிரே திரைப்படத்துல நீங்க ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சக கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு? ஸோ அந்த ப படத்துல பணியாற்றின் போது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி கிடைச்சு?
என் கூட ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. எல்லாரும் எல்லாரையும் நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்த்தேன். என் கூட ஒரு ஒரு சென்னையிலேருந்து ஒரு ஆர்டிஸ்ட் என்னோட ட்ராவல் பண்ணாங்க. இந்தியாவிலேருந்து நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்தோம். மீதி எல்லாரும் ஃப்ரம் லோக்கல். ஸோ எல்லாரும் வந்து K cameraman, artist and technicians எல்லாரும் வந்து ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. எங்கேயுமே எனக்கு அந்த டென்ஷன், அந்த பயம் எதுவுமே இல்லை. So it was all friendly. எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த டீம். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த ஜேர்னி, அடுத்த ஜேர்னியே ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இதில் எக்ஸ்பீரியன்ஸ்னு வந்து எனக்குள்ளே இருந்த அந்த ஆக்ட்ரஸை கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் என்னோட பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ என்னாலேயும் இவ்வளோ நல்லா நடிக்க முடியும். அந்த ஸ்க்ரீனில் என்னுடைய அந்த இப்போ என்னுடைய என்னுடைய ஆல்பம் சாரி படத்தோட சாங் ரிலீஸாக இருக்குது. ஸோ அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னை அவ்வளோ அழகாக காட்டிருக்காங்க. ஸோ அது அதை பார்க்கும்போது I have more confidence. அடுத்த படத்தில் நடிக்கும்போது எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஸாக இருக்குது. ஓகே, நான் பண்ணலான்றது. That's my experience.
Okay, சரி. அதாவது உங்களுடைய டீசராக இருக்கட்டும் சரி, ட்ரெய்லர் அண்ட் சாங் எல்லாமே ரிலீஸ் ஆயிருந்துச்சு. குறிப்பா என்னுயிரே திரைப்படத்தினுடைய இதை பார்த்துட்டு உங்களுடைய நேயர்களாக இருக்கட்டும் சரி, உங்களுடைய பேரண்ட்ஸா இருக்கட்டும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் சரி, அவர்களுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கு? உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்றாங்களா?
ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஆக்சுவலி வந்து இது வரைக்கும் நான் நடித்த எல்லா இடத்துலையுமே வந்து அந்த you will have always இந்த மேக்கப் போட்டு தான் பண்ணுவாங்க. இந்த படத்துல தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து வெரி என்ன சொல்றது நேச்சுரல் மேக்கப்போட நான் பண்ணியிருப்பேன். என்ன நானாக தான் நான் பார்க்க முடியும். வேற எல்லா இதுலேயும் ஆட் ஷூட்ஸ்லேயும் சரி, என்னை பார்க்கும்போதே நீ யாரோ மாதிரி இருக்கே, உன்னை கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த படத்துல பார்க்கும்போது ஓகே, என் ஃப்ரெண்ட்ஸில் வந்து என்னுடைய ஃப்ரெண்டை பார்க்குற மாதிரியே தான் இருக்கு. ஸோ உன்னை ஏன்னா அந்த நேச்சுரலாக காட்டியிருக்காங்க. So there is no much makeup and very natural and it's good.
Okay, சரி. அதாவது சென்னையில இருந்து இங்க வந்து ஸோ இங்க வந்துட்டு நீங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் உங்களுக்கு நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ ஒரு பொண்ணா இருந்துட்டு அப்படி என்ன ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்கு ஸ்ட்ரகிள்ஸ்ன்ற மாதிரி எதுவுமே இல்லை. நான் வந்து When I started என்னுடைய எய்ம் இருந்தது, ஓகே நான் இந்த ஃபீல்டில் கண்டிப்பாக நான் ஏதாவது அச்சீவ் பண்ணணுன்றது என்னுடைய சின்ன வயசுலேருந்து என்னோட கனவு. ஸோ அது வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். பிக் நிறைய படம் வந்து எனக்கு வந்தது, பட் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த ஒரு சேட் ஃபீல் இருக்கும். பட் அது இல்லாமல் வெயிட் பண்ணால் டெஃபினெட்லி will have அந்த வெயிட்டுக்கு ஒரு இது இருக்கும். ஸோ அந்த வெயிட்னால கிடைச்சது தான் இந்த படம். ஸோ எப்பயுமே நான் சொல்றதுன்னா, நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு ஒரு you will have that surprise. இந்த வெயிட் எப்பயுமே வந்து வேஸ்ட்டாக போகாது.
கண்டிப்பா.
ஸோ வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயம் கிடைக்கும். அது அது கிடைச்சிருக்கு எனக்கு. அண்ட் ஸ்ட்ரகல்ஸ்னால் இங்கே வந்து எனக்கு எந்த ஸ்ட்ரகல்ஸும் இல்லை. அந்த டீம் வாஸ் ரியலி குட், நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் இந்தியாவிலேருந்து இங்கே வந்திருக்கேன்ற அந்த ஃபீல் இல்லை. ஸோ எனக்கு எல்லாரும் தமிழ் பேசுகிறாங்க. ஸோ எனக்கு இந்தியாவிலேருந்து வெ விலகி இருக்கேன்றது தோணலை, நல்லா இருக்கு.
<laughs> ஓகே, அதாவது தொப்புள் கொடி உறவுகள் அப்படின்னும் பொழுது உங்களை கண்டிப்பாக கைவிட மாட்டார்கள். அவருமே உங்களை எங்களுடைய பிள்ளைகளாகத்தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதாவது ஒரு லெஜெண்டரி ஆக்டர் அப்படின்னு சொன்னா ஜெய் ஆகாஷ். ஸோ அது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவரோட ஒர்க் பண்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கனவுல நினைச்சு பார்த்துருக்கையும் ஒரு இயலாத ஒரு காரியம். ஸோ அப்படி அவரோட ஒர்க் பண்ணும்போது நிறைய விஷயங்களை கத்துட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அவர் உங்களுக்கு ஆக்டிங்காக இருக்கட்டும் சரி, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சொல்லி கொடுப்பார். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன மாதிரியான ஆட்டிடியூடோட அவர் சுத்திட்டு தருவார், அந்த மாதிரியான ஃபன்னான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாமா?
இல்லை, ஆக்சுவலி அவங்களுக்கு எந்த ஆட்டிடியூடும் இல்லை. Is ground என்ன சொல் down to earth person.
okay,
So அந்த மாதிரி ஒரு ஆக்டர் நான் பார்த்ததில்ல. நான் சில இடத்துல நான் பார்த்துருக்கேன், அந்த ஆக்ட்ரஸ் ஆகட்டும் அந்த ஆட்டிடியூட் ஆகட்டும். ஸோ அவங்களோட ஆட்டி அவங்க தனியாக இருப்பாங்க. ஸோ எல்லாம் தனியாக, அவங்க வந்து சேரவே மாட்டாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் சேரவே மாட்டாங்க. சார் வந்து அப்படி கிடையாது. டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், ஆர்டிஸ்ட் ஆகட்டும், யாராகட்டும் எல்லாரையும் சமமாக தான் பார்ப்பாங்க. அது ஒரு வெரி ரொம்ப நல்ல கேரக்டர் அவங்களோடது. அண்ட் ஃபன்னு சம்டைம்ஸ் இப்போ அவங்க ஏதோ கத்தி திட்டி வந்து கொஞ்சம் இது சீரியஸ் இருந்த சுச்சுவேஷன் அதை வந்து கொஞ்சம் ஃபன் பண்ணி என்டர்டைனிங்காக பண்ணி திருப்பி அதை சரி பண்ணிடுவாங்க. ஸோ மேக் ஷூர்ஸ் ஓகே எல்லாரும் நல்ல மூடில் இருக்காங்க, it's all going good, அந்த மாதிரி பேலன்ஸ்டாக கொண்டு போவாங்க அந்த ஷூட்டை வந்து. ஸோ யாருக்குமே எதுவுமே ரொம்ப ஹர்ட் ஆகாமையும் இல்லை ரொம்ப நேரம் வந்து என்ன சொல்றது லேக் ஆகாமையும். So he make sure that everything is going smooth.
கண்டிப்பா நீங்க சொல்றதை நானுமே அப்ரிசியேட் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொன்னா எனக்குமே தெரியும் சார் அப்படின்னு சொன்னாலே அதாவது ஒரு டவுன் டு எர்த் பர்சன் அப்படின்னே நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து இறங்கி பழகுவார் எல்லாரு கூடயுமே சகஜமா.
ஆமாம்
அதாவது தான் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி ஒரு சில பேர் வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி தான் பேச மாட்டாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட போயிட்டு பழக மாட்டாங்க. பட் இவங்க அப்படி இல்லை, எங்களோட சேர்ந்து எங்களுடைய அதாவது என்னையே ஃபீல் பண்ண வச்சாரு, என்னோட அண்ணன் மாதிரி தான் அவரை நான் பார்த்துட்டு இருக்கேன் இன்று வரைக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு கேரக்டர். கண்டிப்பா அவர் ஒரு சிறந்த ஒரு எண்ணத்தோட இங்க வந்திருக்காரு, அதாவது ஈழ இண்டஸ்ட்ரியை தூக்கி விடணும் அப்படின்னு சொல்லி அதுல நீங்களுமே ஒரு பார்ட் ஆஃப் the பர்சனா தான் இருந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் S.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு ஃபீல்? இந்த ஈழ இண்டஸ்ட்ரி கண்டிப்பா வந்து இவரோட படங்களின் ஊடாக அடுத்தடுத்த ஸ்டெப்ஸை நோக்கி செல்ல போகுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்களும் அதில் ஒரு பாட்டா தான் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இருக்கு ஃபீல்?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இந்த விஷயத்துக்கு நான் ரொம்ப லக்கி. அண்ட் அவங்க பண்ணிட்டு இருக்கிற இந்த நல்ல விஷயத்துக்கு நான் அவங்களுக்கு I mean I wish him all success. So அவங்க படத்தை எல்லாரையும் பார்க்கணும் அண்ட் சப்போர்ட் பண்ணணும். Because அவங்க அவங்களுக்காக மட்டும் பார்க்கல, இங்கே எல்லாரையும் வந்து டெவலப் பண்ணணும், இந்த இண்டஸ்ட்ரியை வந்து மேலே கொண்டு வரணுன்றது அவங்களோட எண்ணம். ஸோ அந்த எண்ணத்துக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஒருத்தருக்கு நம்மளுக்கு மட்டும் செல்ஃபிஷாக எல்லாமே மற்றவங்களை பார்க்கும்போது அது எப்படி இருந்தாலும் அதுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
ஓகே, சரி. அதாவது இந்த என்னுயிரே திரைப்படத்துல நீங்க நிறைய சீன்ஸ் நடிச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சீனை வந்துட்டு ஐயோ இது எனக்கு டேக் போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் சீன் இருந்துச்சா?
அது வந்து ஒரு இடத்துல அந்த ப அந்த சாங் இப்போ ரிலீஸ் பண்ண சாங்ல வந்து ஒரு ஒரு ஸ்டோன், அந்த ஒரு இது கல், அந்த பெரிய கல், அந்த கல் மேல நின்றுட்டு வந்து ஒரு சீன் எடுத்தாங்க.
ஓகே
ஸோ அந்த அதுல வந்து நான் ஹீல்ஸ் போட்டு நின்றுட்டு இருப்பேன். ஸோ அங்க வந்து நான் சுத்தி வரணும் அப்படிங்கிறப்போ அதுதான் நிறைய டேக் போச்சு. என்னால வந்து அந்த கல் மேல அந்த ஹீல்ஸ் போட்டு என்னால பண்ண முடியல. அண்ட் என்னால வந்து அது வேணான்னு கூட சொல்ல முடியல. Because அது இதுல வந்து ஏ எலிபேட்ல பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ என்னால் பண்ண முடியல. இருந்தாலும் it took so வரும் நிறைய டேக் போச்சு. Almost one hour one hour மேலே போயிடுச்சு. ஒரு குட்டி சீனு ஒன் ஹவர் மேலே போயிடுச்சு. அந்த வெயில்ல நின்றுட்டு பண்ணி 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 then finally sir வந்து அந்த பேஷன்ஸ் லூஸ் பண்ணலை. அவங்க தான் என் கூட நடிச்சிட்டு இருந்தாங்க. பண்ண முடியும் சார், எந்த அளவுக்கு சிம்பிளாக கொண்டு வர முடியும் அந்த அளவுக்கு சிம்பிளாக பண்ணி ரீடேக் எடுத்தாலும் பேஷன்ஸ் லூஸ் ஆகாம எனக்கு கொஞ்சம் தைரியம் கொடுத்து பண்ண பண்ண முடியும், என்ன என்ன உனக்கு ப்ராப்ளம், நான் பிடிக்கிறேன், நீ விழ மாட்டேன்னு சொல்லி காமா சொல்லி கொடுத்து மெச்சூர் அவங்க பண்ணிட்டாங்க. அது ஒண்ணு மட்டும்தான், மீதி எல்லாம் it's good.
Okay, சரி. அதாவது என்னுயிரே திரைப்படம் அப்படின்றது வந்து இந்தியன் மற்றது ஸ்ரீலங்கன் ஆர்டிஸ்டோட கொலாபரேட்ல உருவாயிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். ஸோ நீங்க அங்க வந்துட்டு நிறைய இந்தியன் ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருப்பீங்க. இங்க வந்துட்டு ஈழத்து கலைஞர்களுடைய ஆக்டிங் வைஸாக இருக்கட்டும், அவர்களுடைய நடிப்பு அப்படின்றது எப்படி இருக்குது?
ஆர்டிஸ்ட்னு வரும்போது இந்த ஊர் அந்த ஊருன்னு எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஸோ ஆர்டிஸ்ட் ஆகணும்னா அவங்களுடைய அந்த டெடிகேஷன் தான் முக்கியம். ஸோ நீங்கள் ஒரு டெடிகேட்டட் ஆர்டிஸ்டாக இருந்தால் எங்கே வேணாலும் நீங்கள் நடிக்கலாம். ஸோ இங்கே நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட் அவங்களுடைய நடிப்பு கூட nothing less than Indian artist. So எல்லாரும் எனக்கு ஈக்குவலாக தான் தெரியுது. நேத் சார் சொன்ன மாதிரி அந்த சைல்டு ஆர்டிஸ்ட் நேற்று எங்க எங்கள் கூட நடித்த அந்த child, she was really good. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவளோட ஆட்டிடியூட் இருக்கட்டும். அவள் நடிக்க சொன்ன உடனே டக்கு டக்குன்னு எடுத்து பண்ணுவா. She was just just eight eight standard படிக்கிற அந்த பொண்ணு. ஸோ நல்லா நடிக்கிறா. எனக்கு அது பிடிச்சிருந்தது. அந்த இந்த ஊர் பொண்ணு தான். ஸோ அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு எந்த ஊருன்றது இல்லை.
எஸ்.
So that's all your within you. ஆர்டிஸ்ட்னு உங்களுக்குள்ளே இருக்கிறது. நீங்கள் எங்கே போய் வேணாலும் நடிக்கலாம்.
சரி, அம்ரிதாக்கு இந்த படங்கள்ல ஆர்வம் எந்த வயதுல ஏற்பட்டது? அதாவது நான் ஒரு ஹீரோயின் ஆகணும், கண்டிப்பாக இந்த இண்டஸ்ட்ரிகள்ல நான் சாதனையாளராக வேணும் அப்படின்ற ஒரு அந்த ஆர்வம் எப்ப ஏற்பட்டது?
நான் ஆக்சுவலி ஹீரோயின் ஆகணும்னு நினச்சி பார்க்கல. ஹீரோயின் ஆகணுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. நான்லாம் ஹீரோயின் ஆக முடியுமான்றதை நான் நினைப்பேன். பட் எனக்கு டிவியில் ஆட் ஷூட்ஸ் ஆட்ஸ் பார்க்கும்போது, ஒரு சா சோப் ஆடோ ஃபேர் அண்ட் லவ்லி ஆடோ பார்க்கும்போது நான் அந்த ஆடில் நடிச்சா எப்படி இருக்கும்னு நினச்சி பார்ப்பேன். எனக்கு அப்பத்துலேருந்து ரொம்ப பிடிக்கும். அந்த வயசுலேயே நான் வந்து எங்கள் கன்னடா ஆர்டிஸ்ட் தர்ஷன் அண்ட் புனித் ராஜ்குமார் அவங்களெல்லாம் மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு புனித்னு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களோட ஆட்டிடியூட், அவங்களும் கொஞ்சம் டவுன் டு எர்த். நான் அந்த வயசுலேயே அவங்க கூட ஒரு அவ்வளோ கூட்டத்திலேயே ஒரு படம் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லுவாங்க. கார்ல ஏறதுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு கொடுத்து போனாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க பெரிய நான் பெரிய ஆர்டிஸ்ட் தான்.
ஓகே
ஸோ அவங்கள பார்க்கும்போது எனக்கு அந்த ஒரு சந்தோஷம். ஸோ என்னையும் அந்த இடத்துல பார்க்கணும்னு அப்பத்துலேருந்து எனக்கு ஆசை இருந்துச்சு. பட் ஹீரோயினா பார்க்கணும்னு நினச்சி பார்க்கல. ஆட்ஸ், ஒரு சின்ன சின்ன ஆடு என்ன நான் டிவியில பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுதான் எனக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்துச்சு.
<laughs> ஓகே, சரி. அதை தாண்டி வந்துட்டு நீங்க அங்கேயும் நிறைய ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணிட்டீங்க, இங்கேயும் நிறைய ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணிட்டீங்க. ஸோ உங்களுடைய ஆரம்ப ஸ்டேஜ் அப்படின்றது வந்துட்டு மாடலிங் தான்.
ஆமாம்,
இந்த மாடலிங் துறைக்குள்ள உங்களுடைய பயணம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுது? என்ன மாதிரி அந்த மாடலிங் துறைக்கு உள்ள போனீங்க?
நான் வந்து பிஜன் ஷோஸ் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து பிஜன் ஷோஸில் வந்து அப்ளை பண்ணி இது பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே
ஸோ ஒரு டூ த்ரீ ஷோஸ் பண்ணியிருக்கேன். அதில் தான் மிஸ் பெங்களூர் வின் பண்ணேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில். ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணது ஆல்மோஸ்ட் டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் ஸ்டார்ட் பண்ணேன் இந்த ஃபீல்டுக்கே வந்து. அதுக்கு முன்னாடி வரைக்கும் I'm an actually interior designer. So நான் வந்து ஒர்க் பண்ணி அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து நான் இப்போ சொந்தமாக பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுதான் என்னுடைய ப்ரொஃபஷன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து நான் சொந்தமாக பண்ணுறதான ரீசனே என்னால் வந்து இந்த ஃபீல்டுக்கு டெடிக்கேட்டடாக டைம் கொடுக்கணும். ஸோ நீங்கள் பார்ட் டைம் பண்ணுறீங்கன்னா உங்களால் எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. அண்ட் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னா you should have some source of income. So நான் வந்து ஆக்சுவலி ஒரு என்னோட ப்ரொஃபஷன் வந்து interior designer. So interior designing நான் கற்றுக்கிட்டு அதை வந்து நான் சொந்தமாக பண்ணிட்டு இருக்கேன். சொந்தமாக பண்ணுறதுக்கான ரீ மெயின் ரீசனே வந்து இந்த ஃபீல்டுக்கு என்னால் வந்து டெடிக்கேட்டடாக டைம் கொடுக்க முடியும். ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு நீங்கள் பார்ட் டைமாக பண்ணுறீங்கன்னா உங்களால் எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. So I wanted to make sure I give time for this. அதனாலே வந்து நான் அதை கற்றுக்கிட்டு சொந்தமாக நான் ஆரம்பிச்சு, ஸோ நான் இல்லாமல் என்னுடைய டீம் பார்த்துக்குது அது. ஸோ என்னால் வந்து இந்த ஃபீல்டுக்கு டைம் கொடுத்து என்னால் ஃபுல் டைம் பண்ண முடியுது. So I want to achieve something in this field.
okay
அது அதனாலேயே வந்து நான் அது
ஓகே, ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, அதாவது கையில ஒரு பிஸ்னஸ் அண்ட் வந்து பர்சனை நோக்கியும் நீங்க போயிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா வாழ்த்துக்கள். நீங்கள் நினைத்த மாதிரி, அதாவது fair and lovely soap ad என்ன, அதை தாண்டி நீங்க மேலே வரலாம். ஸோ அவ்வளோத்துக்கு நீங்களுமே ஒரு டவுன் டு எர்த் பர்சனாக தான் இருந்துட்டு இருக்கீங்க. உங்களோட பேசும் பொழுதே அதை எங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதை தாண்டி அதாவது அம்ரிதாவினுடைய ஒரு இலட்சியம் அப்படின்னு சொன்னா என்ன விஷயம்? இந்த ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொன்னா என்னோட லைஃப்ல இவ்வளவு விஷயங்களே நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மன திருப்தி எங்களுக்கே ஏற்படும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஒரு லெவலுக்கு நான் போகணும் அப்படின்னு சொன்னா எந்த ஒரு லெவல் அது?
எனக்கு அந்த நேம் வேணும்.
ஸோ என்னை பார்த்தா நாலு பேர் பார்த்தாங்கன்னா ஓகே, என்ன என்னை கண்டுபிடிக்கணும். So I need that recognition. அது மட்டும்தான். So I need recognition.
Okay, கண்டிப்பாக
அது that's my top most achievement.
அதற்காக கண்டிப்பா நீங்கள் ஒரு கடின உழைப்பாளி, இன்னும் நீங்க உழைச்சிட்டு இருப்பீங்க, ஒரு ஹார்ட் ஒர்க்கை போட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஆஹ் சரி, இந்த என்னுயிரே திரைப்படத்துக்கு வருவதற்கு முன்னாடி நீங்க வேற திரைப்படங்களுக்கு அப்ரோச் பண்ணீங்களா? அதாவது அதுல நீங்க பார்ட் ஆஃப் the பர்சனா ஜாயின் பண்றதுக்காக நீங்க அங்க ஆடிஷன்ஸுக்கெல்லாம் அட்டன் பண்ணீங்களா? ஸோ என்ன மாதிரி இருந்துச்சு அந்த?
நான் ஆடிஷன்ஸ் கொடுத்துருக்கேன். அதை செலக்ட் பண்ணியிருந்தாங்க அண்ட் டேட் சொல்லுவாங்க. நிறைய ரீசன்ஸ்னால, ஏதோ ஒரு ரீசனால, இல்லை வேற ஆர்டிஸ்டோட டேட் கிடைக்கலையோ, இல்லைன்னா வந்து அது தள்ளி போனதுனால வந்து எங்களோட டேட் இல்லாமல் வேற ஆர்டிஸ்ட் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் லாஸாக இருக்குது. ஸோ எதுவுமே வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக இல்லை. ஸோ நான் பண்ணி ஆடிஷன்ஸ் கொடுத்து ஃபைனலாக செலக்ட் ஆனது வந்து இந்த படம் தான். ஸோ அது செலக்ட் ஆகி finally it is coming on ஸ்க்ரீன்ன்றதே வந்து பெரிய விஷயம் எனக்கு.
ஓகே,
இப்போ நம்ம நிறைய பேர் நடிச்சு நடிச்சு எல்லா படமும் வந்து நடிச்சு அது ஃபைனலி ரிலீஸ் ஆகலைன்னா நம்ம அவ்வளோ நடிச்சு அது வந்து யூஸே கிடையாது. ஸோ நம்மளுக்கு வந்து நம்ம நடிச்சதுக்கு அப்புறம் அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். டீசரு, ட்ரெய்லர், சாங்ஸ் அந்த மாதிரி ரிலீஸ் ஆகிட்டு படம் வெளியில வந்துட்டா அதுக்கப்புறம் வந்து it's different thing. So எனக்கு அப்படி பார்க்கும்போது நான் எதிர்பார்க்கல இதில் செலக்ட் ஆகுன்றது எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அவங்களோட நடிக்கிறது எனக்கு பெரிய விஷயம். ஸோ அதுக்கப்புறம் அது முடிச்சு வந்து இப்போ ட்ரெய்லரு, சாங்ஸ், அதுக்கப்புறம் யூடியூப்ல எல்லாம் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. And I feel really good.
yes, அதாவது நீங்க சொல்றது மாதிரி தான் நானும் சேம். அதாவது ஆடிஷன் அட்டன் பண்ணும்போது எனக்குமே தெரியல நான்லாம் செலக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அட்டன் பண்ணேன். இல்லடா உங்ககிட்ட இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரோட அப்ரிசியேஷன் அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அளவுக்கு நாங்க அவ்வளோத்துக்கு பண்ணோமா அப்படின்னு சொல்லி எனக்கு சத்தியமா தெரியாது. பட் அவரோட அந்த ஒரு அணுகுமுறை அப்படின்றது ரியலி குட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே அம்ரித், அதாவது ஜெயாகா சாரோட நீங்க தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க. நாங்கெல்லாம் அவரோட பயணிப்போமா அப்படின்றதே ஒரு கனவுல நினைக்கக்கூடிய ஒரு விடயம் தான். இது நிஜத்துல நடந்துட்டு இருக்கு. ஸோ அவரோட அதாவது நிறைய ஃபேன்ஸ் இங்க கண்டிப்பா ஜெயாகா சாருக்கு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவர் நீங்க கண்டிப்பா நீங்க அவரோட டிராவல் பண்ணும்போது அவர் ஃபேன்ஸை கையாளுற முறை அப்படின்றது எப்படி இருக்கு?
ஆக்சுவலி சார் வந்து நான் சொன்ன மாதிரி அவங்க டவுன் டு அர்த் பர்சன் சொல்றது நான் சும்மா சொல்ல மாட்டேன். எங்களோட மட்டும் இல்லை, யாராவது வந்து அவங்கள பார்த்து தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நானே நிறைய தடவை பார்த்துருக்கேன். தூரத்துல இருந்து இப்படி எட்டி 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 பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலாமா வேணாமான்னு பின்னாடி முன்னாடி போயிட்டு இருப்பாங்க. நான் தான் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டது ஓடி வருவாங்க. அவங்களுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு தயக்கம், பயம், ஏதாவது சொல்லிடுவாங்களான்ட்டு. அண்ட் அவங்க கிட்ட வந்து போட்டோ எடுக்கும்போது கொஞ்ச நேரம் அவங்களோட பேசி அவங்களுக்கு எப்படி இருந்தது எல்லாரும் அவங்க அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ஷூட்ல பிஸியா இருந்தா கூட அவங்க நின்றுட்டு போட்டோ கொடுத்துட்டு போவாங்க. அது ஒரு நல்ல ஒரு கேரக்டர் சாரோடையது. எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. அவ்வளோ என்ன சொல்றது, ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா அது மெயின் ரீசன் இதுதான். ஸோ அவங்க வந்து he will not okay நான் நான் ஹீரோ, எனக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க, நீங்களேன்னா வேற அந்த மாதிரி கிடையாது. எல்லா எந்த சின்ன குழந்தை வந்து கேட்டா கூட ஃபோட்டோ கொடுத்துட்டு போவாங்க. பட் அது அது ஒன்றும் இல்லாம வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. தினமும் உங்களை நாங்க டிவியில பார்த்துட்டு இருந்தோம், இப்போ நீங்க வரவே மாட்டீங்க, எங்களுக்கு உங்களை பார்க்கணும், சீ சீரியல்ல ரிட்டர்ன் நடிங்கன்னு சொல்லி நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்றது நான் பார்த்துருக்கேன். ஸோ I think maybe அவங்க படம் பண்றதுனாலயோ அவங்கள இருக்கிற ஒரு இது பிரச்சனையோ அவங்க விட்டுருக்காங்க. பட் ஃபியூச்சர்ல கண்டிப்பா படத்துல வந்து உங்க முன்னாடி வருவாங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்க ஃபேன்ஸுக்கு.
ஓகே அம்ரிதா, அதாவது சின்ன திரைகள்ல நுழையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா எங்களுடைய தமிழ் சின்ன திரைகள்ல?
எனக்கு சீரியல்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பட் நான் வந்து படம் ஃபர்ஸ்ட் பண்ணணுன்றது என்னுடைய ஆசை. ஸோ எனக்கு படம் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து நான் சீரியல் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
ஓகே
அப்போ வந்து எனக்கு நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன் சீரியல்ல.
சரி, இந்த நிகழ்ச்சியினூடாக நீங்க ஏதாவது ஒரு விடயத்தை எங்களோட மக்களோட பகிர்ந்து கொள்ளணும், நேர்களுக்கு ஏதாவது விடயத்தை நீங்க இந்த இடத்துல இறுதியா சொல்லிக் கொள்ளணும் அப்படின்னு சொன்னா என்ன விடயத்தை சொல்வீங்க?
நேர்களுக்கு சொல்லணும்னா நான் இந்தியால இருந்து வந்து இங்கே வந்து ஒரு படத்தை பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் வந்து அதை பார்க்கணும், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் நான் ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். அண்ட் முக்கியமா வந்து சார் இங்கே இல்லை, இங்கே இருக்கிறவங்கள எல்லாரும் டெவலப் பண்ணணும். அண்ட் இந்த ஃபீல்டை வந்து மேலே கொண்டு வரணும், ஆர்டிஸ்ட்டு வந்து டெவலப் பண்ணணுன்றதுக்காக நிறைய படங்களை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் அதை பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்றது என்னுடைய ரிக்வெஸ்ட்.
ஆஹ் கண்டிப்பா அம்ரிதா, இந்த நேரத்திலும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியினூடாக எங்களுடைய அழைப்பை ஏற்று இவ்வளவு பிஸி ஷெடியூல்லையும் வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு thank you. And உங்களுடைய இரண்டு படங்களுமே வெற்றி அடையணும், இதை தாண்டி பல படங்களும் எங்களுடைய மண்ணில் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள். இந்த நிகழ்ச்சிக்கு தயாரிப்பை வழங்கிய தனுப்பிரியாவிற்கும் மற்றும் இந்த நிகழ்வினுடைய தொழில்நுட்ப உதவியாளர்கள் ஜெகன் குழுவினருக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.